यद्भूतं यद्धव्यं उदामृतस्य तदन्नेनादिवं
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய செய்திகள் வாசிப்பது திரு ஹரிஸ்ரீதர் அவர்கள். சத்யநாராயண பூஜையை பற்றி இந்த செய்தி தொகுப்பு.
ஆன்மீக மெய்யன்பர்கள், பக்த பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் சிப்காட் சோலை ராஜா நகரில் அமைந்து அருள்பாலித்து வரக்கூடிய, நம்மை எல்லாம் காக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அன்னை வீற்றிருந்து அருள் புரியக்கூடிய ஸ்ரீ வித்யா பீடத்தின் சார்பிலும், இந்த பீடத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீல ஸ்ரீ குருஜி பாரதி முரளிதர சுவாமிகள் அவர்கள் சார்பிலும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இறையன்பர்களே, பக்த பெருமக்களே, நம்முடைய அருள் தரும் ஸ்ரீ வித்யா பீடத்தின் புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு இன்று காலையிலிருந்து சிறப்பான பூஜைகள் நடைபெற்று மாலையில் ஸ்ரீ சத்ய நாராயணா சிறப்பு பூஜை பல்வேறு பூக்கள் மற்றும் திரவியங்களை கொண்டு சிறப்பான முறையிலே நடைபெற்று சத்யநாராயணா ஐந்து அத்தியாத அத்தியாய கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டு சிறப்பான முறையிலே பூஜைகள் நடைபெற்று நிறைவாக வருகை தந்த அனைத்து பக்த பெருமக்களுக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதான பிரசாதம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் நம்முடைய அருள் தரும் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வித்யா பீடத்தில் இந்த பௌர்ணமி பூஜையோடு மற்ற ஏராளமான ஆன்மீக பூஜைகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. நம்முடைய ஆன்மீக குரு ஸ்ரீலஸ்ரீ குருஜி பாரதி முரளிதர சுவாமிகள் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற அனைத்து பல்வேறு ஆலயங்களிலும் கும்பாபிஷேகங்கள் மற்றும் சிறப்பான பூஜைகளை எல்லாம் அருமையான செய்து வருகின்றார். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த ஆன்மீக பூஜையிலே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து வருகின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் பூஜைகள் மிக சிறப்பான முறையிலே நம்முடைய ஸ்ரீ வித்யாபீடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்னும் நடைபெற இருக்கிறது. எல்லா வகையிலும் இந்த பூஜைகளுக்கு உபயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து பக்த பெருமக்களுக்கும் ஸ்ரீ வித்யாபீடத்தின் சார்பிலும் இந்த பீடத்தினுடைய நிறுவன தலைவர் ஸ்ரீ ஸ்ரீ குருஜி பாரதி முரளிதர சுவாமிகள் அவர்கள் சார்பிலும் நன்றி நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
यद्भूतं यद्धव्यम् उदामृत।